சற்று முன்பு ஒரே இரவில் கண் அசைவில் 50 எம்பிக்களை ஆதரவை எங்களால் பெற முடியும். ஆனால் காலத்திற்காக நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். மல்லிகார்ஜுன கார்கே, மம்தா பானர்ஜி இடையிலான மிக முக்கியமான கருத்து. நான் ஒரே ஒன்று சொல்கிறேன், 100 தொகுதிகளை எடுத்த காங்கிரஸ், 240 எடுத்த பிஜேபி ஒன்றா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நான் ஒன்றே ஒன்று சொல்லட்டுமா? சில மாநிலங்களில் ஒரு சீட்டு மட்டுமே தான் பிஜேபி இருக்கும். அந்த மாநிலத்தின் ஆட்சியை கவிழ்த்திருக்கு. அப்போ அது பேர் என்ன? கேவலமான எச்சத்தனமா இல்லை? அப்படி நம்பர்ஸ் இங்கே முக்கியம் இல்லை. நீங்க சொன்ன விஷயங்களை பார்க்கணும். அவங்க எதிர்க்கட்சி ஒன்று உறுதியாக நாங்கள் ஆட்சிக்கு வருவோம், மோடியை வீழ்த்துவோம், மோடிக்கான கவுண்ட் டவுன் அப்படின்றதெல்லாம் தாண்டி இன்னொரு ஒரு விஷயத்த நல்லா வந்து சொல்லியிருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. டெஃபினெட்லி மோடி இந்த ஒரு சூழ்நிலையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆட்சி அமைக்கணும்னு சொல்லிட்டு அவங்க விரும்புறதுல எந்த விதமான தப்பும் வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து கிடையாது. ஓகேங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறது என்னன்னா, காங்கிரஸ் மற்ற கூட்டணி கட்சிகள் சேர்த்து 234, பிஜேபி அதனுடைய கூட்டணி கட்சிகள் சேர்த்து 290 தான். ஓகேங்களா? ஸோ இப்போ இதுதான் இங்கே இடிக்குது. 40 தொகுதிகள் அப்போ பிஜேபி கொஞ்சம் கோட்டை விட்டிருந்தாலும் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்குமா? அவங்க எதிர்க்கட்சிகள் ஏமா கொண்டாடுறாங்க? நல்லா புரிஞ்சுக்கோங்க. தனி மெஜாரிட்டி பிஜேபிக்கு கிடைக்கல. ஓகேங்களா? அது ஒன்று. இப்போ கூட தனி மெஜாரிட்டி பிஜேபிக்கு கிடைச்சிருந்துச்சுன்னா காங்கிரஸ் வேஸ்ட் தான். இதை விட இன்னொன்று ஒன்று என்னன்னா, யூபியில் அவங்க 40% ஓட்டாக குறையிறாங்க. லாஸ்ட் டைம் 65, 70+ இருந்தவங்க இப்போ கிட்டத்தட்ட ஒரு 40-ஆக லெஸ் ஆகுறாங்க. யூபி அப்படின்றது என்ன என்ன நடந்துச்சு? ராமர் கோவில் கடவுளே அப்போ கை விட்டுட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புறம் இவர்களுடைய அந்த கேள்விகள் என்பது மிக வலுவான கேள்விகளாக இருக்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலையில தான் கண் அசைவில் வந்து பார்த்தீங்கன்னா 50க்கும் மேற்பட்ட எம்பிக்களுடைய ஆதரவை பெறுவதற்கான முயற்சி அப்படின்றது நடந்து கொண்டிருப்பதாகத்தான் நமக்கு தகவல்கள் என்பது தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். எதிர்க்கட்சிகள் கிச்சடி ஆட்சியை கூட நடத்துவாங்கங்க. ஸ்டாலின் ஒரு வருஷம் பிரதமராக இருப்பார், ஸ்டாலின் ஒரு வருஷம் பிரதமராக இருப்பார், மம்தா பானர்ஜி, அகிலேஷ் யாதவ் மேற்கு வங்கத்துடைய முதலமைச்சர், சாரி நம்முடைய டெல்லி முதலமைச்சர் ராகுல் காந்தி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆளுக்கு ஒரு ஒரு வருஷம் பங்கு போட்டுப்பாங்க. இப்போ நீங்களே இப்போ அப்படி வந்தாலும் ஆச்சரியப்படுத்திக்கல. ரொம்ப ஏளனமாக பேசக்கூடாது, ரொம்ப ராங்காக பேசக்கூடாது. கர்மா ரொம்ப ஸ்ட்ராங்கு, நமக்கே திருப்பி அடிக்கும். ராமர் கோயில் ஆர்எஸ்எஸ் கிழிக்கிறாங்கங்க ஓப்பனா, அவ்வளோதான். பகவத்து சரி எப்படி சொல்கிறது, மணிப்பூர் பற்றி ஆர்எஸ்எஸ் உடைய தலைவர் பேசுகிறார், பற்றி விட்டு கொழுந்து கொண்டு இருக்கிறது. ஆர்எஸ்எஸ்க்குமே பிஜேபிக்குமே சண்டை போயிட்டு இருக்கு. ஸோ ஆர்எஸ்எஸ் இந்த ஆட்சியை வந்து ஒரு கெடுவு தான் வச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கு மேலே வேண்டாம், ஒன்று எலெக்ஷன் சந்தி அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இல்லை காங்கிரஸ் வந்து ஆட்சிக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கலாம்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. மோடியை நம்புற மாதிரி ஐடியா இல்லை. அதுதான் ஒரே ஒரு.